அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது எனக்கு இந்த பத்து நாளில் நான் தைச்ச ப்ளவுஸுகள்லாம் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடணுன்னு சொல்லி வீடியோ எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ அஞ்சு புடவை ஒரே மாதிரி செட்டு புடவை, அந்த சாக்லேட் கலரில், அதுக்கு ப்ளூ கலர் ப்ளவுஸு, யூடியூப்பில் கூட ஒரு டிசைன் ப்ளவுஸு உங்களுக்கு கொடுத்துருந்துருப்பேன் எப்படி தைக்கிறதுன்னு. அந்த ப்ளவுஸுக்கு தேவையான சேரீ தான் அந்த அஞ்சு புடவை. அது போக இது ஒரு கலர், இது ஒரு லைட் பிஸ்தா கலர் மாதிரி, அதுக்கு வந்து இந்த ப்ளவுஸுங்க டிசைன் வச்சு லேஸ் வச்சு நாட்டெல்லாம் வச்சு தைச்சது இந்த ஒரு ப்ளவுஸு. இனி அடுத்தது ஒரு சில்க்கு சேரீங்க, சாஃப்ட் சில்க் சேரீ. அதுக்கு வந்து அந்த சீலை கலர்லேயே கழுத்துக்கெல்லாம் அந்த டிசைன் கொடுத்து இதுக்கு நாட் வச்சு தைச்சிருக்குது. இது ஒரு புடவைங்க. டிசைன் பாருங்கள் நல்லா. இதெல்லாம் வீடியோலாம் உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோவில் கொடுத்துருந்தேன் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது யூடியூப்பில் கொடுத்துருக்குறேன். அதுபோக இது ஒரு பிஸ்தா க்ரீன் சே சேலை, பிஸ்தா க்ரீனுக்கு அதுக்கு அந்த சேலை கலர்லேயே கழுத்துக்கு கைக்கெல்லாம் டிசைன் வச்சு இது ஒரு டிசைன் வச்சு எல்லாம் சிம்பிள் சிம்பிள் ஒர்க்கு தாங்க எல்லாம். இது ஒரு ப்ளவுஸ் தைச்சிது. அவங்களுக்கே மறுபடியும் லைனிங் ப்ளவுஸு ரெண்டு ப்ளவுஸு, டிசைன் இல்லாத பைப்பிங் இல்லாத நான் லைனிங் ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸு அவங்களுக்கே தைச்சது. இனி அடுத்தது வந்து இது ஒரு சாதா சாதா ப்ளவுஸு. இனி வந்து தைக்க வேண்டியது பிரின்சஸ் ப்ளவுஸு. நான் ஏற்கனவே ஒன்று வீடியோவில் போட்டிருந்தேன். அவங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறதுனால இங்கே கீழே இருக்கிற இந்த மூணு ப்ளவுஸுக்கு மறுபடியும் பிரின்சஸ் கட்டை இந்த ப்ளவுஸுக்கு தைக்க சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இதே மாதிரி பிரின்சஸ் கட்டு இது நாளைக்குள்ளே ரெடி பண்ணி கொடுக்கணும். அது போக இந்த ரெண்டு சேலை, இந்த ரெண்டு சேலைக்கும் லைனிங் ப்ளவுஸு ஒன்று டிசைன் வச்சு கேட்டிருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் தைச்சிட்டு உங்களுக்கு அதோட வீடியோவும் காமிக்கிறேன் இதில் எப்படின்னு. இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் எனக்கும் கொஞ்சம் ப்ளவுஸுகள்லாம் கொஞ்சம் நிறைய வர ஆரம்பிச்சிது. அதனால தான் சரி நாம் தைக்கிறது உங்களுக்கு தைச்சதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படிங்கிறக்கோசரம் எடுத்து போடுறேங்க. அனைவருக்கும் நன்றி. எனக்கு இப்படியெல்லாம் ஆதரவு கொடுத்து என்னோடய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் பார்த்துட்ருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத எனக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள்லாம் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து இந்த அளவுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் தைக்கணும்னு கொஞ்சம் முயற்சி பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள் பழகுனது. இப்போ பாருங்கள், அந்த ப சேரீக்கு இந்த ப்ளவுஸு இப்படி தைச்சாச்சு. சிகப்பு கலர் சேரீ, அதை முந்தானி அந்த கலர் வந்ததுனால பைப்பிங் அதே மாதிரி கொடுத்துருக்குது. அது போக பிரின்சஸ் கட்டு சாதா ப்ளவுஸில் கேட்டிருந்தாங்க. அது உங்களுக்கு மூணு ஜாக்கெட்டு பிரின்சஸ் கட்டு தைச்சாச்சு. லைனிங் இல்லை, வெறும் சாதாலேயே பிரின்சஸ் கட்டு மூணு ப்ளவுஸு அவங்களுக்கு தைச்சிருக்குது.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மூணு ப்ளவுஸு உங்களுக்கு தைச்சாச்சு. இனி பாருங்கள், அந்த இன்னொரு புடவை இருக்குது, அது அவங்களுக்கு டிசைன் வச்சு கேட்டிருக்குறாங்க. அந்த டிசைன் வச்சு அதோட வீடியோவும் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ இது மூணு ப்ளவுஸ் தைச்சாச்சு. இது அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்து பிரின்சஸ் கட்டு கேட்டிருந்தாங்க. நார்மல் ப்ளவுஸில் பிரின்சஸ் கட்டு அதே மாதிரி அடித்து இது பண்ணுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், அந்த இன்னொரு புடவை இருந்ததுக்கு அதுக்கும் இப்போ டிசைன் வச்சு தைச்சாச்சு. அதே கலர்லேயே ரெண்டு புடவைங்க. இது ஒரு டிசைனு, இது யூடியூப்பில் சேனலில் கொடுத்துருக்குற எப்படி தைச்சிருக்குதுன்னு. இது சாக்லேட் டிசைனு, இதுவும் கொடுத்துருக்குறேன். ரெண்டுமே எப்படி தைக்கிறேன் தைக்கிறதுன்னு அதோடய வீடியோவும் இப்போ யூடியூப்பில் போட்டிருக்குறேன், மறக்காத பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.